First line நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த கிரிகாலன் ஷோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்று சாயந்தரம் ஒரு 5:45 கிரிகாலன் ஷோ ஸ்டார்ட் ஆகி பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில் வீடியோவோட நீங்கள் ஏற்கனவே வந்து நம்ம ஜி வந்து ராமர் கோயிலை திறக்கும் போது எப்படிலாம் போனாரோ அந்த காட்சிகள்லாம் பார்த்து ரொம்ப ரசிச்சிங்க. அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான காட்சிகளை உங்களுக்காக வழங்க இருக்கிறேன். முதல்ல வந்து ஜி வந்து இராணுவ, அதாவது ஏர்ஃபோர்ஸ் ஹெலிகாப்டரில் வராரு. அதாவது ஒரு பிரதமர் தேர்தல் முடிந்து விட்டது, தேவையற்ற முறையில் அவர் வந்து தேர்தல் பணிக்காக செல்லவில்லை, பிரச்சாரத்துக்காக செல்லவில்லை. தேர்தல் பரப்புரை ஓய்ந்த பிறகு வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கணும். ஆனால் நேவல் ஹெலிகாப்டர் 3 ஹெலிகாப்டர் வாடகைக்கு 3 ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு இவர் எங்கேருந்து எங்கே வராரு? கன்னியாகுமரி வராரு. இதையெல்லாம் எப்படி தேர்தல் ஆணையம் அனுமதித்து கொண்டிருக்கிறது, இந்த நாடு எப்படி இதை அனுமதித்து கொண்டிருக்கிறது, இதை கேட்பதற்கு யாருமே இல்லையா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் போயிட்டுருக்கு. இதை அப்புறம் நம்ம அடுத்து பார்க்கலாம். முதல்ல என்னென்னா, இந்த கிரிகாலன் ஷோவில் ஃபஸ்ட்டு காட்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடந்த ஷூட்டில் முதல்ல வந்து இறங்கினோடனே அங்கே உள்ள அம்மன் கோயிலுக்கு நம்ம ஜி போகிறாரு. அந்த காட்சிகளை முதல்ல நீங்கள் பார்த்துருங்க. கண்கொள்ளா காட்சி, இப்படிலாம் கிடைக்காது. ஏன்னா தனியாலாம் வந்து நீங்கள் இந்த மாதிரியான காட்சியை படமாக்கவே முடியாது. நீங்கள் ரஜினி படம், கமல் படம், ஷாருக் கான், சல்மான் கானாக இருந்தால் கூட கோயிலுக்குள்ளே வர முடியாது. கோயிலுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு ஷூட்டெல்லாம் நடத்த முடியாது. அதை முதல்ல பார்த்துருங்க. பார்த்தீங்களா என்ன மாதிரியான பர்ஃபெக்ஷன் இருக்குது பாருங்கள். சினிமாக்காரர்கள் கூட, ஏன் ஹாலிவுட் பாலிவுட்டில் கூட இப்படி ஷார்ட் டேர்மில் பிளான் பண்ணி ஒரு பர்மிஷனோட உள்ளே போய் ஒரு வழிபாட்டு முறையை எடுத்து விட முடியாது. அந்த மாதிரி இந்த காட்சி இருந்தால் அடுத்தடுத்து நீங்கள் பார்க்க போகிற காட்சிகள்லாம் படு பயங்கரமாக இருக்கும். ஹாலிவுட் காட்சிகளை மிஞ்சி இருக்கும். ஏன்னா ஹாலிவுட் படத்தில் கூட 1000 போலீஸ்காரங்களை போட்டு ஆளை நிறுத்துவாங்க. அந்த மாதிரி முதல்ல காவல்துறையை வைத்து யாரையும் அண்டை விடாமல், பாறைக்கிட்ட அண்டை விடாமல் முதல்ல அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுருக்கு. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் செஞ்சு தானே ஆகணும். மாநில அரசு காவல்துறை கிட்டத்தட்ட 2000 காவல்துறையை குவிச்சு அந்த பாறை பக்கமே போயிடக்கூடாது, யாரும் போட்டில் போயிடக்கூடாது அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு பாதுகாப்பாக ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜி வந்து ஹெலிகாப்டரில் வந்து இறங்கினார். அதுக்கப்புறம் அவர் உள்ளே போகிற காட்சிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இப்படிலாம் ஷூட் பண்ண முடியுமா, இப்படிலாம் கேமராமேன் கிடைப்பாங்களான்னா எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்க மாட்டாங்க. ஸோ வந்து இப்போ என்ன பண்ணுறாருன்னா, ஜி அதே என்ட்ரி நம்ம இதில் பார்த்தோம் பார்த்தீங்களா, இதில் ராமர் கோயில் திறப்பில் எஸ்எஸ்ஜி என்எஸ்ஜிலாம் தள்ளி விட்டுட்டு எல்லாம் தூரத்தில் மறைஞ்சு வரும்போது அவர் மட்டும் ஜி மட்டும் வரார்ல, அந்த மாதிரியான ஒரு காட்சி இங்கே. அங்கே வந்து பிராமணர்கள் உள்ள உள்ள கடைசியில் அரைமூடி தேங்காய் கூட கொடுக்காம துரத்தி விட்டாங்க. ஆனால் இங்கே அந்த காட்சிகளை முதல்ல பார்த்துருங்க. ஆரம்ப காட்சி.
எப்படி வராரு பார்த்தீங்களா? தலை தெரியுதா? தூரத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த இது பக்கம் மறைஞ்சிருக்காங்க. யார்? NSG SSG. அவர்களுடைய பணி என்ன? பிரதமருக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காகத்தான் அவங்க போகிறாங்க. இந்த ஷூட்டிங்காக என்ன பண்ணுறாங்கன்னா அவர்களே துரத்தி விட்டுறாங்க. அப்புறம் எதுக்கு பாதுகாப்பு அது அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? இப்போ அடுத்து ஜி எப்படி போகிறாரு பாருங்கள். அந்த கோயிலுக்குள்ளே, அந்த அதாவது கோயில் கிடையாது, அது விவேகானந்தர் சிலை இருக்கக்கூடிய ஒரு தியான மண்டபம். அந்த மண்டபத்துக்குள்ளே எப்படி நடந்து போகிறாரு பாருங்கள். ஒரு ஒரிஜினல் தமிழன் கூட இப்படி வேட்டி கட்டியிருக்க மாட்டான், இப்படி சட்டை போட்டிருக்க மாட்டான். ஏன்னா இங்கே வந்து தமிழ் தாய்க்கு பிறக்கணும், தமிழன் இமிழன்னு பேசிட்டு தமிழர்களை திருடர்கள் என்ற ரேஞ்சுக்கு போய் ஒரிசாவில் பேசுகிறதும், உத்தரப்பிரதேசத்தில் போய் உங்களெல்லாம் கேவலமாக தமிழ்நாட்டில் நடத்துகிறான்ற மாதிரியான பீலா விடுறதும், இந்த மாதிரியான ஒரு செயல்களை இவரை தவிர யாரும் செய்ததில்லை. அமித்ஷாவையும் சேர்த்துக்கலாம். சரியா? இப்போ வந்து அடுத்த கட்டமாக அந்த வேஷ்டி சட்டை கட்டி அப்படியே உள்ளே நடந்து போய் அந்த விவேகானந்தரை வழிபடுறாரு பாருங்கள். அந்த காட்சி அப்பா இந்த படத்தில் கண்கொள்ளா காட்சிங்க. அந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். எப்படி போகிறார் பார்த்தீங்களா? அப்படியே ஒரு அடிமேல் அடி எடுத்து வைத்து அப்படியே போகிறார். உள்ள போனால் எல்லாமே எனர்ஜி எஸ்எஸ்சி, யாரும் உள்ளே இல்லை. இதற்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, விவேகானந்தர் அந்த பாறையிலே இருக்கக்கூடிய சன்னியாசிகள் நிறையா பேர் இருப்பாங்க இல்லையா, அவர்களை முன்னாடி 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே துரத்தி விட்டாங்க. ஒரு ஈ காக்காங்க இருக்கக்கூடாது, உன் இடம் கிடையாது இது, 3 நாளைக்கு எங்களோட இடம், ரைட்டா, நாங்கள் சொல்கிறத தான் கேட்கணும், சாவியை கொடுத்துட்டு போயிட்டே இருங்கன்னு எங்கே கொட்டி விட்டாங்களா, கடலில் தள்ளி விட்டாங்களா, என்ன பண்ணாங்கன்னே தெரில. ஒரு அந்த காவி உடை அணிந்த அந்த விவேகானந்தர் பாறையில் இருக்கக்கூடிய இன்சார்ஜ்லேருந்து அங்கே டெய்லி தவம் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாரையும் துரத்தி விட்டாங்க. இப்போ எப்படி வந்துட்டு இருக்கார் பாருங்கள். அப்படியே வந்து அப்படியே சுற்றி நின்று அந்த பூ போடுற விதத்தை பாருங்கள், என்ன அழகு. இதெல்லாம் யாரால் போட முடியுமா? பரம்பரையாக பூஜை செய்யும் பிராமணர்கள் கூட இந்த மாதிரி போட முடியாத ஒரு காட்சியை அப்படியே போடுறாரு, பூவை போடுறாரு. ஸோ அதுக்கடுத்து அப்படியே சுற்றி வர்றாரு. சுற்றி வந்ததுக்கப்புறம் இந்த காட்சியை பாருங்கள். அப்படியே நின்று விவேகானந்தரை மிகுந்த ஆச்சரியத்தோடு அப்படியே இது வரைக்கும் இப்படி, அதாவது மனம் உருகி, தலைவா என்ன மாதிரி தலைவா இருக்கீங்க, உங்கள் சிலையே இவ்வளோ இதாக இருக்கே தலைவான்ற ரேஞ்சுக்கு அவருடைய ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷனும் அந்த நடக்கிற ஸ்டைலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அதையும் பார்த்துருங்க.
அதுக்கப்புறம் வெளியில் வரார். வெளியில் வந்து அப்படியே பார்க்குறாரு. எப்போவுமே இவருடைய வழக்கம் என்னென்னா, ஆள் இல்லாத இடத்துல கூட கையை காட்டுவார் இல்லையா? நம்ம பார்த்துருக்கோம் பல இடத்துல ஹெலிகாப்டரில் இறங்கி ஒரு மலையில் போய் எவனுமே ஈ காக்கா இல்லாத இடத்துலலாம் கையை காட்டிகிட்டு இருந்தார். எதற்காக கையை காட்டினார்னு அவருக்கே தெரில. இது ஒரு ஆக்ஷன்ன்றது அதுக்கப்புறம் தான் கேமராமேனுக்கே தெரிஞ்ச காலம்லாம் உண்டு. அந்த மாதிரி அப்படியே வெளியில் வந்தார். வெளியில் வந்து அந்த பாறையில் அப்படியே இருக்கார். இந்த இடத்துல தான் வந்து தியானம் பண்ண போகிறாரு. நம்ம ஏற்கனவே அந்த வீடியோ போட்டிருந்தோம். இப்போ அந்த இடத்த நீங்கள் வேணால் அந்த ஃப்ளை கேம் ஷார்ட்ஸையும் பாருங்கள். இந்த இடம் தான். இந்த இடத்துல தான் வந்து அந்த மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் வந்து உள்ளே வந்து தியான மண்டபம் இருக்குது, இதுவும் இருக்குது. இதில் தான் இவர் தியானம் பண்ண போகிறாருனாங்க. முதல்ல 3 நாள்னாங்க. 3 நாள்லாம் ஒரு மனுஷன் தியானம் பண்ணி சாப்பிடாமல் இருந்தால் பாபா மர்கையா மாதிரி தான் நிலைமை வரும் அப்படின்ற மாதிரியான சூழல் இருந்தோன்னே அதை 48 மணி நேரமாக குறைச்சாங்க. நேற்று இன்றைக்கி காலையில் சொல்லிக்கிட்டு இருந்தது என்னென்னா, ஜி வந்து 48 மணி நேரங்களை வந்து இன்றைக்கி உள்ளே போகிறாரு, 1ஆம் தேதி சாயந்தரம் தான் வெளியில் வருவார் அப்படிங்கும்போது அப்போ என்ன 48 மணி நேரம் ஆகுதுன்னு பார்த்தாங்க. இப்போ பார்த்தா 16 மணி நேரமாக அதை குறைத்திருக்கிறார்கள். எனவே என்ன நடக்கப் போகிறது, எதற்காக வந்தார், என்ன தியானம் பண்ணுறாரு, இந்த கிரிகாலன் ஷோ எதில் போய் முடிய போகுது அப்படின்றது நம்ம 2 நாள் பொறுத்திருந்தால் பார்க்கணும். இந்த ஷோ வந்து பாதியிலே கட்டாக போதா, இல்லை 18 மணி நேரம் இருக்க போகிறாரா, 24 மணி நேரம் இருக்க போகிறாருன்றது அவர் எவ்வளோ நேரம் இருக்கிறாரோ அதை சாதனையாக சொல்லிடுவாங்க. இதில் இன்னொரு திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் போடக்கூடிய திட்டம் என்னென்னா, விவேகானந்தர் பாறையை தமிழ்நாட்டில் நம்மளுடைய பேரில் எதையுமே அழைக்கப்படலையே. நம்ம குஜராத்தில் வந்து ஒரு பெரிய ஸ்டேடியம் வந்து கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாயில் மத்திய அரசு காசில் இவர் பேரை வச்சு கட்டுறாங்க கிரிக்கெட் ஸ்டேடியம். உயிரோடு இருக்கிற பிரதமர் பேரில் இது வரைக்கும் யாருமே அந்த மாதிரி பண்ணதில்லை, அப்படி பண்ணவும் கூடாது. ஆனால் அங்கே ஸ்டேடியம் கட்டி வச்சுருக்காங்க. இப்போ விவேகானந்தர் பாறையவே மோடி பாறை என்று மாற்றுவதற்கு கேரளாலலாம் பார்த்திங்கன்னா கோழிப்பாறை, கொழிஞ்சாம்பாறைன்னுலாம் ஊர் இருக்குது. இங்கே பாலக்காடு பக்கத்தில் கோழிப்பாறை அப்படின்ற ஊரில் கோழிகள் நிறையா ஒரு காலத்தில் இருந்திருக்கும் போல் கொழிஞ்சாம்பாறைன்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இதை மோடிப்பாறை என்ற பெயரில் மாற்றுவதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்களோ, அப்படி ஒரு இதை கிளப்பி விடுறாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயந்தான் இதில் பார்க்கப்படுது. இவர் என்ன தியானம் பண்ண போகிறாரு, எதுக்காக தியானம் பண்ண போகிறாருன்னு தெரில. இந்த வேஷ்டியை கட்டிட்டு வந்தால் அவரை தமிழன் ஏற்றுக்குவாங்களா? தமிழனுக்கு செய்யாத துரோகம் கிடையாது. சென்னையில் வந்து 2ஆம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு கூட பணம் ஒதுக்கீட்டு செய்யலை. புயல் அடித்தது 5 பைசா கொடுக்கல. மழை பெஞ்சுது ஏன்னா ஒருத்த பைசா கொடுக்கல நிதியாக. இதெல்லாம் பண்ணிவிட்டு இவர்கள் தமிழில் பீலா விடுற இவர்களை ஆதரிக்கிறதுக்கு இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, ஒரு ஆடியோ கேட்க போகிறீங்க. கோடி மீடியாலாம் வரைஞ்சி கட்டி லைவ் பண்ணுறான் ஒரு கோடி மீடியா. அந்த வீடியோ நான் அப்படி போட முடியாது, ரைட்ஸ் இருக்கிறதுனால அவனோட ஆடியோ மட்டும், அந்த நிருபருடைய ஆடியோ மட்டும் போடுறேன். நேஷ்னல் மீடியா இவங்கெல்லாம் என்ன டிவி நடத்துகிறாங்கன்னே தெரில. அந்த தம்பி சொல்கிறாப்புல, பார்வதியும் சிவனும் வந்து இந்த மண்டபத்தில் வந்து இது பண்ணாங்களாம், தியானம் பண்ணாங்களாம். பார்வதியும் சிவனும் எப்பயா இருந்தாங்க, எப்போ வந்து தியானம் பண்ணாங்க, இந்த மண்டபம் எப்போ கட்டினாங்க? 1960ல் கட்டின மண்டபத்தில் பார்வதி சிவன் வந்து தியானம் பண்ணாங்க. இப்படிப்பட்ட நிருபர்களை எல்லாம் வைத்து கேலி கூத்தும் கோமாளி கூத்தும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆடியோ மட்டும் கேட்டுருங்க.
का மண்டபத்தில், அதாவது விவேகானந்தர் மண்டபத்தில் அவர் தியானம் செய்ய இருக்கிறார். இந்த மண்டபத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சிறப்புகளை பெற்ற மண்டபமாக இருக்கிறது. ஏற்கனவே அன்னை பார்வதி சிவபெருமானை நினைத்து இந்த மண்டபத்தில் தவம் செய்த நிலையில
காசை வாங்கணுன்றதுக்காகவும் ஓனர் வந்து கோடி மீடியாவுக்கு அடிமை ஆகிட்டதுனாலையும் யார் யாரையும் வச்சு என்னென்னமோ பேசுகிறாங்க. பார்த்தீங்களா? பார்வதி சிவனு வந்து பண்ணாங்களாம், என்னென்ன கதை பில்டப்போ விட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்கின காசுக்கும் அடிமையாக இருக்கிறதுக்கும் இப்படியெல்லாம் போட்டு சேனல் நடத்திக்கிட்டு இருக்க காட்சிகள்லாம் இப்போ தான் நம்ம பார்க்க முடியுது. இனி இந்த 2 நாளில் என்ன நடக்க போகுது அப்படின்றது டீட்டெயில் ரிப்போர்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். காட்சியோடு நான் உங்களுக்கு விளக்குறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜி இங்கே இருக்க வரைக்கும் நமக்கு நல்ல ஷோ தான், நல்ல ஒரு டொக்கா ஒரு ஷோ மாட்டிக்கிச்சு அப்படின்ற மாதிரி தான். நம்ம 2 நாளைக்கு நம்ம நல்ல கொண்டாட்டம் தான். நம்ம என்னென்ன வீடியோ வருதோ எல்லாத்தையும் நான் உங்களுக்காக தருகிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.